Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல உருட்டு கட்டையை வச்சுட்டு போஸ்ட் கொடுக்குற நண்டுல இருந்து ஊஞ்சல் ஆடுற நாய் வரைக்கும், மேற்கொண்டு குளிர் ஜுரம் வந்த நாய்க்கு தலையில துணியை கட்ட 12 பேர் சேர்ந்து கொழுத்த பூனைக்கு முடிய வெட்டன பல விதமான அதை பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓரட வச்சுட்டு சரி வாங்க போலாமா? இனிமேட்ல இருந்து அந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. வண்டலூர் பார்க் பக்கம் வந்து வந்து ஒரு மாதிரி கடுப்பாகி போச்சு, ரொம்ப ஒஸ்டா இருக்குது. இப்போ இனிமேல் நம்ம பக்கம் கொடைக்கானல் ஊட்டி பக்கம் போயிடலாம்.
கொடைக்கானல் போறோம்ல நாங்க.
கொடைக்கானலா?
அப்புறம் யாரும் என்ன தடுக்க முடியாது.
நல்லா நிம்மதியான தூக்கம் தூங்குறான். இதுதான் நம்மளோட சமயம் அப்படின்னு நேக்கா போயிட்டு கிழிச்சுக்குன்னு கூட்டுட்டு என்ன மதிக்க கூட மாட்டுது. முரட்டு தூக்கம் தூங்குறான்னு நினைக்கிறேன். இரு, நம்ம வெயிட்டா கூட்டுட்டு தூங்கிடுவோம்.
ஆஹா, எரியறாங்க. ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே.
கதவை பாஸ்வேர்டு போட்டு திறந்து விட்டேன்னு வச்சுங்களா, ஏதோ 10 நாள் பட்னியில கடந்து போன மாதிரி பறந்துன்னு போவான்.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா.
ஆனா நான் அப்படி இல்லடே.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
ஹாம்ஸ்டர்லாம் எதுக்குடா வாங்குற? யூடியூப்ல வீடியோ போட்டு பாடுற how to வளர்த்த ஹாம்ஸ்டர்னு ஒரு கேரட் பீன்ஸ் போடுவோன்னு பார்த்தா தூக்கி இந்த ட்ரெட்மில்ல விட்டு ஓட விடுறான்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எல்லாரும் ஆட ஆரம்பிச்சாங்க, அது கூட பரவாயில்லன்னு விடலாமே. பச்சைக்கிளி பரவச நிலைக்கு போயிருச்சு. பச்சைக்கிளியா வெள்ளைக்கிளி என்னன்னே தெரிலங்க. ஜிப்பா சட்டை குட்டை ஜிப்பா சட்டை நடந்து ஓடுது. ஏதோ ஒரு மாந்திரீக செயலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருடா, ரொம்ப அநியாயம். ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நீ என்ன என்னென்னலாம் பண்ணினுக்கிறன்னு தெரியுதா உனக்கு?
ஹபீபி துபாய் சொல்லுங்க. ஹபீபி கம் டு துபாய். நீ மண்ணு கொத்திக்கிட்டு என்னடா துபாய் இலவசம்.
நடந்து போய் கோவுறதா இந்த வேஸ்ட் ஃபெலோஸுங்கெல்லாம் நான் நடந்து போய் இவனுங்களை எழுப்பி என்னத்த சாதிக்க போறானுங்க இவனுங்க. நான் போற ரோபோட்டிக் தொடப்ப கட்டையில போறேன். பொறுமை பொறுமை பொறுமை, சாப்பாடு போடுவோம். அப்படியே துள்ளி பாய் சீலிங்க்கு பாயிறாரு அவரு.
கால்ல இருக்க ரெண்டு கட்ட வரல அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய்
பாரு, ஒழுங்கா போஸ்ட் கூட ஒரே ஒரு போட்டோ எடுத்துன்னு போயிடுறேன். இல்ல நண்டு சூப் வேணுமா யாருக்காச்சும்?
விடை கொடு சாமி, விட்டு போகின்றேன் அந்த நட்புக்கு வணக்கம்.
பாரு, வேணுமா சீட்டு வேணுமா? ஒழுங்கா டீசெண்டா வாயை திறந்து கேளு. அதுனா லபா லபா லபான்னு பக்கத்து தெரு கேட்கற மாதிரி கத்துறது.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஏதோ ஒண்ணு என்ன தடுக்குது. நான் இந்த பெட்டை விட்டு இறங்கி எங்க வாழ்க்கையில முன்னேறிட போறேன்னு சொல்லிட்டு என்ன கண்ணும் கருத்துமா தடுக்குது அது.
இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
அங்க பாரு, நாய் மாதிரி எங்கன்னா எதனா ஒன்னாச்சு திரியுதா? அது கரடி பொம்மைய தலையில மாட்டின்னு சுத்தின்னு இருக்கிறான் அவன்.
நாங்க கோளாறு எப்படி எப்படி
அந்த முகமூடியை நான் கழட்டி நீ யாருங்கிறத எக்ஸ்போஸ் பண்ற.
டாய் பக்கத்துல வராத, நீ கோவத்துல கூட செம்ம அழகா இருக்கிற தெரியுமா? அது பாரு, கடிச்சிட வேண்டாம், 4 பல்லு தான் இருக்குதுன்னு பயப்படாம இருக்காத.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அது ஒரு அசந்து தூங்கிட்டாருங்க. தூங்கினவர் எப்படி தூங்கினா? நீங்க ஏன் சார் அதை பாக்குறீங்க? படிக்கட்டு ஓரமா நடந்து போகலாம் நீங்க பாட்டுன்னு.
சபா மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
டேய், யார் நீ வீட்டுக்குள்ள புதுசா இருக்கிற? எப்ப உள்ள வந்த? உங்க வீட்டு அம்மா தான் தூக்கின்னு வந்தாங்க. அவங்க தூக்கின்னு வந்தாங்கன்னா நீ வந்துருவியா? மண்டையில மூளை இல்ல? இல்லையே, சுத்தமா இல்ல. இல்லையா? சரி ஓகே விடு.
நம்ம புள்ளனா இது.
ஒருத்த வாழாவான் மத்தொருத்த போர் செய்வான்.
அவன் மேல எந்த தப்புமே இல்லைங்க. அந்த மின்மினி பூச்சி உக்காந்துங்கிற ஸ்பாட்டு தான் தப்பு.
மின்மினி பூச்சிக்கு பிடக்கில பல்ப் எரியும்ல, அந்த லைட்.
கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
மொத பேங்க் உள்ள வரண்டா, எனக்கு உண்டான மரியாதையை மட்டும் இப்ப பாரு. எங்க யாரு எங்கனா சார் எக்ஸ்கூஸ் மீ, ஒரு அக்கௌண்ட் ஒன்னு ஓபன் பண்ணணும். நான் மூஞ்சி திருப்பினாரு. இப்ப நான் கேட்டேன்னு மூஞ்சி திருப்பினாரு இவரு.
டேய் போடா, கீழ போடா.
உருமுவேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
தம்பி வரிசையில் வாருங்கள்.
அங்க பாருங்க, அழகுக்கு அழகு சேர்த்து வச்சிருக்காங்க. மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாரா? பெண் புனையாது. சரி, மாப்பிள்ளையோட வைஃப் மாதிரி இருக்கிறாங்களா?
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
பெரிய வழியெல்லாம் போக கூடாதுடா, சின்ன வழியில போய் வாழ்க்கையில ஐயோ மாட்டின்ட்டா கொஞ்சம் எடுத்து விட்றாடே ப்ளீஸ்டா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
போட்டியாளர் வெகு விரைவாக வந்து ஐயோ கடல் என்ன சென்ற ஆற்றை தாண்டி வந்து விட்டு அங்க பாருங்க சந்தோஷத்தை வாழல.
சும்மா சீறி பாஞ்சு ஓடுவோம். ஓடுங்கடா, காலை பெரிய பெரிய காலை வச்சுன்னு ஓடுங்கடா. என் குட்டை காலை வச்சு நான் பின்னாடி வரேன், கொஞ்சமாச்சும் திரும்பி பார்த்து கூட்டு போறீங்களா?
பாருங்க தம்பி கிளம்பிட்டேன் நம்மளே. ஆமா தம்பி குற்றாலம் கிளம்புறேன் நம்மளே.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
ஹே மேன், இந்தடா உன்னதான். என்ன சமையல சிக்கனா? ஐயோ, மத்த நாள தான்டா சிக்கன் இறங்க. சண்டேடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? பாவப்பட்ட செயல் பண்ணாதீங்கடா. போடா, வராதானே எத்தனை வந்து செய்யுங்கடா.
Honey chicken sir. Honey chicken, come on come on.
Honey chicken.
Hey hey, leave it leave it sir. Go go man.
சும்மா பார்த்தே பார்த்துன்னு இருக்காத. டேய், முக்கியமான சீன், எவ்வளவு சீரியஸான சீன் தெரியுமா? எவ்வளவு தாங்கி சீரியஸா பேசுனுங்கிற அதுவும் கணக்கு தெரியலையா? மூடி வச்சுட்டு விளாடலாம்.
வாங்குங்கள் விளையாடலாம்.
போட்டோ ஷூட்னா அப்படி ஒரு போட்டோ ஷூட்டுங்க. அவன் எப்படி தான் படுத்துன்னு போஸ்ட் கொடுக்குறானே தெரியல. ஃபைனல் அவுட்புட்டை பாத்தீங்கன்னா மறந்துருவீங்க.
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
பிறந்த நாள் பையன் தெரியணும்லடா, வெறுமனே வந்து உட்காந்தனா வீடியோல தெரியாது. அதான் மண்டையில ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறேன். ஏன் ஸ்டிக்கர் ஓட்டுற? பேனர் அடிச்சு விட்டு 6 8.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இந்த மாதிரி இயற்கை வளங்கள்லாம் ரசிக்க யாரா அவன் மண்ணுக்கடியில இருந்து பூந்த? டேய், வாடகை அட்வான்ஸ் கொடுத்தியா நீ? ஃபர்ஸ்ட் எப்படி உள்ள போய் பூந்த?
வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து.
அவனுக்கு வெறித்தனமா ஒரு உமா கொடுத்தான். அவன் வெறி பிடிச்சி போய் பெட்ஷீட் கடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
பெரிய கோபக்காரங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
அப்படி நேக்கா பின்னாடி போய் புடிச்சு, டேய் யாரா அவன்? 2 நாள் உக்காந்துக்கிறீங்க, எவனு நீங்களே ஒத்துக்குனீங்கன்னா உண்டு, இல்லாட்டி ஒரு நாள்ல க்ளோஸ் பண்ணிடுவேன்.
பொறிக்காட பயந்தாங்குழிப்பாலே, நீ புலிவாலை புடிச்சிட்ட, என் கையால தான்டா சாவு.
வாரம் 6 நாள் வேலை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நல்லா தூங்குறேன் தெய்வமே. வந்து பக்கத்துல உட்காந்துட்டு பாவப்பட்ட மூஞ்ச காட்டி எழுப்பாத.
Good morning.
வணக்கம் ஓய்.
Morning love. Oh no.
இல்ல உங்க பக்கத்துல வந்து படுக்க முடியுதாடா எங்கண்ணா? நக்கி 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 ஏற்கனவே பாதி தொடைய குறைச்சிட்டீங்கடா. உங்க பக்கத்துல படுக்கிறதுக்கே பயமா இருக்குது.
Is this all I am to you people? Just some Meat stick? Some piece of beef jerky? Hey.
நல்லா மனுஷ பைய மாறிங்க. ஒரு பெட்டு, தலைகாணி, பெட்ஷீட், ஏசி முத கொண்டு இருந்தாதான் அவருக்கு தூக்கமே வரும்.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
ஒரு ஆள் ரெண்டு ஆள் வெட்டினாலும் அவரெல்லாம் வெட்ட முடியாதுங்க. அவரெல்லாம் சிலை செதுக்குற மாதிரி 12 பேர் செதுக்குனாதான் அழகே வரும்.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ணிக்க.
ล้วนนะครับ อันนี้ปอมปอมอายนะฮะ ลูกโกลเด้นนะคะตัวนี้
நான் ஒரு பூனைடா, அதுவும் சாதா பூனை கூட இல்ல, குண்டு பூனைடா. நான் கோவப்பட விடுற மூக்கு மாலை உதைக்காதடா.